Hi friends, today lemon சாதம் எப்படி பண்ணலான்ட்டு பார்க்கலாம் வாங்க. ஒரு வானல் வச்சுக்கணும். ஒரு 4 ஸ்பூன் வந்து எண்ணெய் ஊற்றிக்கணும். கடலெண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சது கடுகு போட்டுக்கோங்க. உளுந்து 2 ஸ்பூன், கடலப்பருப்பு 2 ஸ்பூன், கடல, காஞ்ச மிளகா, பச்சை மிளகா 2, கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் வந்து ஆட் பண்ணிக்கலாம். பெருங்காயம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன், உப்பு தேவையான அளவு. உங்கள்கிட்ட சால்ட் இருந்தால் சால்ட்டு போட்டுக்கோங்க. 4 லெமனை வந்து புழிஞ்சு வச்சுருக்கேன், அதை வந்து சாறு ஊற்றிக்கணும். கொட்டையை எடுத்துகிட்டு ஊற்றிக்கோங்க. லெமன் ஜூஸ் ஆட் பண்ணியாச்சு. இது வந்து 4 பேர் வந்து சாப்பிட்லாம் அந்த சாதம். 4 லெமன் மீடியம் சைஸ் வந்து எடுத்துக்கோங்க. அழகு கணக்கு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன படி வந்து ஒரு படி போடலாம். சாதம் வந்து வடித்து வச்சுக்கோங்க. சாதம் வந்து உதிரி உதிரியாக வடிக்கணும். உங்களுக்கு உதிரி உதிரியாக வடிக்க தெரில அப்படின்னா சாதம் வந்து கொதிக்கும் போதே வந்து கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன். இந்த ஸ்டேஜில் வந்து ஆஃப் பண்ணிடலாம். சாதத்தை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இதில் கொஞ்சோண்டு வந்து நல்லெண்ணெய் வந்து ஆட் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா சாதம் வந்து சீக்கிரம் வந்து கெட்டு போகாது. நல்லா கிளறி விட்டுக்கோங்க. சாதம் உடையாமல் பார்த்துக்கோங்க. லெமன் சாதம் ரெடி ஆயிடுச்சுங்க. இந்த லெமன் சாதத்துக்கு சைடிஷாக வந்து பொட்டுக்கடலை துவையல், தேங்காய் துவையல், பருப்பு துவையல், பொட்டேட்டோ பொரியல் இதெல்லாம் வந்து எடுத்துக்கலாம். சிப்ஸ் எடுத்துக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். lemon rice கூட இட்லி சாம்பார், லஞ்சு சாம்பார் ஏதாவது இருந்துச்சுன்னா ஆட் பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்டியாக இருக்கும். Okay, bye.